அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 25/3/2025 அன்று வரக்கூடிய மூன்று முக்கியமான நிகழ்வுகள். இந்த குறிப்பிட்ட நாளில் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன எல்லாம் நாளைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைய தினம் காலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்திலே அபிஜித் நட்சத்திர நேரம் வந்திருக்கிறது. அதை பற்றிய நான் சேனலில் இன்றைக்கி காலையில் சொல்லணும், எப்படி வேண்டிக்கணும், அது எல்லாத்தையுமே நான் தெளிவாக சொல்லி இருக்கேன் இந்த பதிவில். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் 24 நிமிடம் வந்து முடிஞ்சு, அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் ஏகாதசி, அதோட பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இது எல்லாமே பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய மூன்று விஷயங்களும் ஒரே அதே நாளில் முருகருக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் வருது. ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு தான் நாம் சொல்லணும். செவ்வாய்க்கிழமையில் நம்ம என்ன வழிபாடு செய்தாலும் அது வந்து கடைசியாக போய் நிற்கிறது வந்து பண பிரச்சனையில் கடன் சுமையை நீக்குவதற்காகத்தான் சில விஷயங்களை, சில தீபங்களை, சில மந்திரங்களை உச்சரிக்கும் போது அது நமக்கு நல்லது செய்யும். கடந்த 2 நாட்களாகவே நம்ம சேனலில் பற்றி தவறான விஷயங்கள் மற்ற யூடியூப் சேனல் வந்து நம்மோட ஃபோட்டோவை தம்ப்நெயிலாக போட்டு பதிவேற்றம் செஞ்சுருக்காங்க. நான் அதற்கு பதில் எல்லாம் எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. நான் அதை பற்றி நான் வந்து துளியும் கவலைப்பட போகிறதும் கிடையாது. ஏன்னா காய்ந்த மரம் கல்லடிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து 5 வருடங்களாக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு தனியாளாக இந்த சேனலை நடத்திட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ நான் இப்போ நம்ம வளர்ந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளுக்கு நல்ல ஒரு வரவேற்பும் இருக்குது. உங்களுடைய ஆதரவில் அது நிச்சயமாக நடக்கும். நான் இப்போ கேட்குறது எல்லாமே ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம சேனலை பார்த்து யாராவது நீங்கள் இத்தனை பேர் வந்து இருக்கீங்க, நான் பயனடைஞ்சிருக்கேன், எனக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்காக ஒரே ஒரு நிமிடம் செலவு செய்து வாழ்க வளமுடன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நம்ம உடைஞ்சு போயிருக்கிற நேரத்தில் நமக்கு பிரியமானவங்க நமக்கு தோள் கொடுக்கும்போது அதை விட ஒரு பெரிய தைரியம் வேறு எதுவுமே கிடையவே கிடையாது. சரி, நாளைக்கு வரக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபா விசேஷமான பாபா மோட்சன ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்பட்டு படுகிறதுங்க. என்ன அந்த சிறப்பான பெயர்? ஏன்னா ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர். மாதத்தில் 2 ஏகாதசி வரும். வருடத்துக்கு 24 முதல் 25 ஏகாதசிகள் வரும். ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது விரதங்கள்லேயே மிகவும் கடினமான ஒரு விரதம். 3 நாட்கள் அதை நம்ம இருக்கணும். ஏகாதசிக்கு முதல் நாள், அதுக்கப்புறம் ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி என்று தான் நம்ம விரதத்தை முடிக்கணும். அந்த துவாதசி அன்னைக்கும் நம்ம பகலில் உறங்கக்கூடாது. துவாதசி அன்னைக்கு இரவு தான் உறங்கணும். அது ரொம்ப கடினமான விரதம் தான். யார் ஒருத்தவங்க அதை கடைபிடிக்கிறாங்களோ அவங்க பல கோடி நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நாள், அதாவது நாளைக்கு வரக்கூடிய பாப விமோசன ஏகாதசி அன்றைய தினம் நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும். நமக்கு வாழ்க்கையில் நல்லொழுக்க அப்படிங்கிறது வரும். பெருமாளை நம்ம வழிபாடு செய்தோம்னா நிச்சயமாக அது நமக்கு வரும். நாளைக்கு மட்டுமாவது நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளில் விரதம் இருக்க முடியாதவங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் விரதம் எல்லாம் இருக்க முடியாது, ஏதாவது ஒரு வழியை இருந்தால் நாங்கள் செய்வோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் நம்ம உச்சரிக்க போகிறது திருப்பதி வெங்கடாச்சல பெருமாளோட மூல மந்திரம். மிக மிக சக்தி வாய்ந்தது இது மூல மந்திரம் அப்படிங்கிறது. இதை 108 முறை உச்சரிக்கும் பொழுது தான் நமக்கு அதனுடைய முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. உலகத்திலே மிக பணக்கார கோவில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்பதி பெருமாள் கோவில் தான். நம்ம நினச்சா அங்கே போக முடியாது. பெருமாள் நம்மளை அழைத்தால் மட்டுமே அங்கே போக முடியும் அப்படிங்கிறது ஒரு வழக்கம் உள்ளது. ஸோ அந்த பெருமாள் கிட்ட நம்ம வேண்டிக்கும் பொழுது திருப்பதிக்கு போகக்கூடியது வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாளை பெருமாளுக்கு இந்த உரிய இந்த 3 விஷயங்களும் ஒன்றாக வரும். இந்த நேரத்தில் இந்த நாளில் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை முழு நம்பிக்கையோடு 108 முறை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. எல்லார் வீட்டிலேயும் பெருமாளோட படம் இருக்கும். நீங்கள் காலையில் அபிஜித் நட்சத்திர நேரம் பிரம்ம முகூர்த்தத்திலேயே அந்த நேரத்திலே இதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். அப்படி இல்லாவிட்டாலும் நாளை முழுவதும் ஏகாதசி திதியும் இருக்குது, நமக்கு திருவோண நட்சத்திரமும் இருக்குது. ஸோ நீங்கள் நாளைக்கு எப்போ வேணாலும் செய்யலாம். நாங்கள் வேலைக்கு போகிறோம், மாலை ஒரு 6 to 7 மணிக்கு தான் வருவோம். அந்த நேரத்தில் நான் இதை செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். இதற்கு தேவையானது 108 துளசி இலைகள். இது மட்டும் இருந்தாலே போதும். பெருமாள் படத்திற்கு முன்பு அமர்ந்து ரெண்டே ரெண்டு நெய் தீபங்கள் மட்டும் ஏற்றி வச்சுக்கிட்டு 108 முறை நீங்கள் துளசி இலையை அர்ச்சனை செய்யுங்க. ஒவ்வொரு முறை மந்திரத்தை உச்சரிக்கும் போது ஒரு துளசியை எடுத்து பெருமாளோட பாதத்தில் சமர்ப்பணம் செய்யுங்க. நீங்கள் நெய்வேத்தியமாக பழம் வைக்கலாம், பால் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம், பனங்கற்கண்டு வைக்கலாம். நம்மளோட விருப்பம், உங்களுடைய சௌகரியம், நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு திராட்சை கற்கண்டு வச்சாலே போதும். இப்போ வாங்க அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் உச்சரிக்க வேண்டியது திருப்பம் தரும் திருப்பதி பெருமாள் மூல மந்திரம். ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ஓம் ஸ்ரீயாம் ஸ்ரீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் குறைஞ்சது 108 முறை வந்து உச்சரிங்க. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வகையிலாவது பிறக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நீங்கள் முயற்சி பண்ணலாம். யாருக்கெல்லாம் இதை செய்யலாம்? ஆண்கள் பெண்கள் செய்யலாம். ஆனால் சுத்தபத்தமாக இருக்கணும். நாளைக்கு ஏகாதசி திருவோணம், அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே போல் மாதவிடாய் இருக்கும் 5 நாட்கள் முடிஞ்சு அப்படின்னா தான் நீங்கள் இதை உச்சரிக்கலாம். அதே போல் பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இதை நீங்கள் வந்து உச்சரிக்க வேண்டாம். நீங்கள் சுத்தமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நாளைக்கு காலையில் தலை குளிச்சுட்டு நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரம் வழிபாடும் இதையும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இப்போ திருவோணம் ஏகாதசி எவ்வளவு நேரத்தில் எவ்வளவு நேரம் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துக்கலாம். இந்த ஏகாதசி திதியானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 5 மணிக்கு ஆரம்பித்து புதன்கிழமை 3:45 மணி வரை இருக்குது. ஸோ நாளை 5 மணிலேருந்து இரவு வரைக்குமே இருக்குது ஏகாதசி திதி இருக்குது. அடுத்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். இது வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை அதிகாலை 4:26 ஆரம்பித்து அடுத்த நாள் புதன்கிழமை அதிகாலை 3:49 வரை இருக்குதுங்க. அதனால் இந்த நாளை அனைவரும் நல்லாவே பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச வரை அனைவருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கட்டாயமாக வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.